ஸோ நிறைய பேர் ஒரு கம்பெனில போய் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு PF amount அப்படிங்கிறத பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுல ஒரு சின்ன ஒரு அப்டேட் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க WhatsApp யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இதுல இருந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவலையும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ Facebook விரும்பி யூஸ் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு புதிய அப்டேட் வந்து கொண்டதாக சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து google chrome அப்படிங்கிற ஒரு ஆப் மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர்ல கூட இந்த சாஃப்ட்வேரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ இதை பத்தி ஒரு அப்டேட் நியூஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த 5 அப்டேட் நியூஸ்ல ஏதாவது ஒரு நியூஸ் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்டா இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நியூஸ் பாத்தீங்கன்னா PF பணம். இன்னைக்கு எல்லாருமே ஒரு கம்பெனில போய் ஒர்க் பண்ணுவீங்க, உங்களுக்கு PF பணம் அப்படிங்கிறத வந்து பிடித்தம் செய்வாங்க, அதாவது 12%. ஸோ இந்த பிடித்தம் செய்வதற்கான உங்களுக்காக ஒரு UAN அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்த UAN account number தான் உங்களுடைய PF அக்கௌண்ட்டை வந்து லிங்க் பண்ண முடியும். ஸோ இந்த UAN number இருந்துச்சு அப்படின்னா நீங்க எந்த கம்பெனிக்கு போனாலும் ஈஸியா வந்து எத்தனை PF அக்கௌண்ட்னாலும் இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கம்பெனில இருந்து வேலையில இருந்துகிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு PF அமௌண்ட்டை வந்து பிடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய PF பணத்தை வந்து இன்னொரு கம்பெனில போய் ஜாயின் பண்ணும் போது அதை வந்து லிங்க் பண்ண முடியாமலோ இல்ல அதை பார்க்காமலே விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி விடும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பென்ஷன் பணத்தை அவங்களால பெற முடியாது. ஏன்னா ஒரு கம்பெனில போய் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து 10 வருஷம் தொடர்ந்து ஒர்க் பண்ணா மட்டும்தான் அந்த பென்ஷன் பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் அவங்க ஒர்க் பண்ணாம இருந்தாங்கன்னா அந்த பென்ஷன் பணத்தை வந்து வாங்க முடியாது. பழைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடியதை லிங்க் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களால வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து PF அக்கௌண்ட்டை வந்து இன்னொரு கம்பெனில போய் லிங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பாத்தீங்கன்னா UAN நம்பரை பத்தி தெரியல, பாதி பேருக்கு அதை மறந்துடுறாங்க. ஸோ அதை வந்து கணக்குல எடுத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் ஒரு புதிய அப்டேட் வந்து கொண்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க எந்த கம்பெனில போய் ஜாயின் பண்ணாலும் பழைய PF அக்கௌண்ட்டை வந்து ஈஸியா லிங்க் பண்ற மாதிரி ஒரு புதுமையான வழிகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புதுமையான விஷயங்கள் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்துல அப்டேட் பண்ணி வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி PF தரப்புல இருந்து சொல்லிடுறாங்க. ஸோ இது ஒரு ரொம்பவே ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான். ஸோ நீங்க உங்க கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு PF அமௌண்ட்டை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்களா, ஸோ இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்ததா பார்க்கம்போது google chrome. Google Chrome வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ மொபைல் அப்ளிகேஷன்ஸ் மட்டும் இல்ல, சிஸ்டத்துல சாஃப்ட்வேரா கூட நம்ம அதிக அளவுல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். google chrome use பண்ணா அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவலா இப்ப கூகுள் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு அப்டேட் ஒன்னு கொடுத்திருக்காங்களா. ஸோ இந்த அப்டேட் வந்து எல்லாரும் கண்டிப்பா பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சப்போஸ் யாராவதெல்லாம் அப்டேட் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய தகவல் வந்து திருடு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூகுள் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஸோ யாராவது நீங்க google chrome அப்படிங்கறத யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால உடனே நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததாக WhatsApp. WhatsApp இன்னைக்கு எல்லாருடைய மொபைலையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த WhatsApp உடைய அபிஷியல் ஆப்பை தவிர்த்து GB WhatsApp, Yo WhatsApp, gold WhatsApp இந்த மாதிரி ரிலேட்டடான ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்பெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. அப்படி இல்ல அப்படின்னா அந்த ஆப்ல வந்து நிறைய சேட்டிங் மாதிரி விஷயங்கள் பண்ணிருந்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய டேட்டாலாம் எடுத்து வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா WhatsApp தரப்புல வந்து அபிஷியலாவே அவங்க அறிவிச்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருடைய WhatsApp வந்து நாங்க கூடிய சீக்கிரத்துல பேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால யார் யாரெல்லாம் அந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டீங்களோ மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற டேட்டா எல்லாமே வந்து பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ உங்களுக்கு ரிலேட்டடான உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்ததா பார்க்கறது Facebook. WhatsApp மாதிரி தான் Facebooக்கும். Facebook பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில எழுந்ததும் WhatsApp, Facebook அப்படிங்கிறத வந்து ஸ்டேட்டஸ் பார்க்கல அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து வேலைகளை ஓடாது. அதனால நிறைய பேர் வந்து Facebooக்கும் கண்டிப்பா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. Facebook அக்கௌண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இப்ப மொபைல வந்து Facebook ஆப்பை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த ஆப்புக்கு வந்து ஒரு புதிய அப்டேட் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத Facebook தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்டேட் பாத்தீங்கன்னா Facebookல டார்க் மோட் அப்படிங்கிற அப்டேட் வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம இரவு நேரங்களில் நம்மளுடைய Facebook யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கண்ணுக்கு பாதிப்பு ஏற்படாம ரொம்ப செக்யூரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து சீக்கிரத்துல வந்துடும். ஸோ இந்த மாதிரி அப்டேட் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ நம்ம பார்க்கறது ஃபைனலா பார்க்கக்கூடிய ஸ்மார்ட் லைசன்ஸ். ஸ்மார்ட் லைசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து லான்ச் பண்ணி நிறைய பேர் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணும் போதெல்லாம் ஸ்மார்ட் லைசன்ஸா கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஆதார் கார்டு இருந்தா மட்டும்தான் ஸ்மார்ட் லைசன்ஸ் வந்து தருவாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் லைசன்ஸை தவிர்த்து இப்ப வந்து RC Book அப்படிங்கிறதையும் ஸ்மார்ட் கார்டு மாதிரி கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. RC Book பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல தான் நம்ம வந்து இது வரைக்கும் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இனிமேல் வந்து பேப்பர்ல வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கூடிய சீக்கிரத்துல இதே ஸ்மார்ட் கார்டு மாதிரி தான் இந்த ஸ்மார்ட் RC Book அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து லைக் பண்ணுவீங்களா, இதை வந்து வரவேற்பீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய அப்டேட் நியூஸ்ல வந்து உங்களுக்கு எந்த நியூஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போல நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய தமிழ் ஒன்ற சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.